அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதுனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சாந்தியும் சமாதானமும் நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்களின் மீதும், அவர்களுடைய தோழர்களின் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாகுமாக. வீண் விரயம், இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு வந்து வீண் விரயம் செய்யாதீர்கள். அப்போ வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அர் ராக்கிப் என்ற அறிஞர்கிட்ட கேட்டபோது அவர் கூறினது என்னன்னா, மனிதன் புரியும் அனைத்து காரியங்களிலும் எல்லை மீறுதலாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி தமிழ்ல ஒரு பழமொழியும் இருக்கு. நம்ம கிட்ட சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எது செஞ்சாலுமே ஆத்துல தானே போடுறோம், நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டாலும் ஆறுல க தாங்க தானே செய்யும்னு சொல்லிட்டு நம்ம ஆத்துல அதிகமாக அதில் போடக்கூடாது. அதில் போடுறதா இருந்தாலும் அளவு இருக்கணும். அப்போ எதுலேயுமே நம்ம வீண் விரயம் செய்யக்கூடாது, எதுனாலும் அளந்து தான் செய்யணுங்கிறது தான் நம்மளோட தமிழ் இதுலேயும் இருக்குது, நம்ம அரபிலையும் அதை, நம்ம இஸ்லாத்துலேயும் அதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் தாலா வந்து வீண் விரயம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி குரான்ல வந்து பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறான். அதுல இருந்து ஒரு மூணு வசனங்கள் சொல்றேன். இன்னும் வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னு ஆறாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ஓராவது வசனத்துல சொல்லியிருக்கான். மேலும் நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், விரயம் செய்யாதீர்கள், விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிப்பதில்லை அப்படின்னு ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்துல சொல்லியிருக்கான். நிச்சயமாக விரயம் செய்பவர்கள் ஷைத்தான்களின் சகோதரர்கள் ஆவார்கள், ஷைத்தானோ தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பதினேழாவது ஆயத்து இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லியிருக்கான். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? விரயம் வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பனா இருக்கிறது இல்லை, ஷைத்தானா ஆயிடுவோம், நம்ம ஷைத்தானுக்கு சமமாயிடுவோம். ஷைத்தானா அல்லாஹ் தஆலா விரும்புறது இல்லை, அப்போ நம்மளையும் விரும்ப மாட்டான் அல்லாஹ். அப்போ வீண் விரயம் செய்யக்கூடாதுன்னு தான் இஸ்லாத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு. வீண் விரயம் வந்து வீண் விரயத்தை சுட்டி காட்டுறது தமிழ்ல வந்து நம்ம வீண் விரயம்னு சொல்றோம். ஆனா வீண் விரயத்தை சுட்டி காட்டுறதுக்கு அரபில வந்து ரெண்டு வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. ஒண்ணு வந்து இஸ்ராஃபு, இன்னொன்னு தப்தீர். இஸ்ராஃப் என்பது வந்து தனக்கு அவசியம் அவசியமான விஷயத்துல வந்து அளவுக்கு அதிகமா செலவிடுவது வந்து இஸ்ராஃப். தப்தீருங்கிறது வந்து என் அவசியமற்ற விஷயத்துல செலவு செய்வது. அப்போ வந்து அவசி வீண் விரயம்னா நமக்கு வந்து தேவையில்லாத விஷயத்துல செலவு செய்யறது மட்டும்தான் வீண் விரயம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்ல கூட நமக்கு தேவைக்கு அதிகமா செலவு செய்யறதும் நம்ம வீண் விரயம் பண்றதா தான் அர்த்தம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, தனக்கு உரிமை இல்லாதவற்றில் பணத்தை செலவு செய்வது தப்தீராகும். நமக்கு தேவையில்லாத விஷயம், நமக்கு உரிமை இல்லாத விஷயங்கள்ல நம்ம த பணத்தை செலவு செய்வதும் வந்து நமக்கு வந்து வீண் விரயமாக தான் ஆகப்படுது. அப்போ உணவு, தண்ணீர் இது ரெண்டுத்துலேயுமே நம்ம வீண் விரயம் செய்கிறத கண்டிப்பாக குறைச்சிக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம தேவைக்கு அதிகமாக எப்போவுமே சாப்பிடும்போது தா தேவைக்கான அளவுக்கு மட்டும் போட்டு சாப்பிட்றது தான் நல்லது. தேவைக்கு அதிகமாக போட்டு அதை சாப்பிடாம வைக்கிறது நிறைய வீட்டில் சின்ன பசங்க அப்படி பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி தண்ணீர் விஷயங்கள்லையும் வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது. ரசூல்லா வந்து சொல்லியிருக்காங்க, ஒழு செய்கிற விஷயத்துல சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஒழு செய்யும் போது வந்து இளைஞர்களை போல ஒழு செய்யுங்க, தொழுகும் போது வயதானவர்களை போல தொழுவுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன இளைஞர்கள், எதுக்கு இளைஞர்கள் மாதிரி ஒழு செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு வயதானவங்களை மாதிரி தொழுவு சொல்லியிருக்காங்கன்னா, இளைஞர்கள் வந்து எல்லா விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செய்வாங்க, வேகமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனால் வயதானவர்கள் கொஞ்சம் பொறுமையாக செய்வாங்க, அவங்க வயது முதிர்ந்த காரணத்தினால. அப்போ ஒழு செய்யும் போது நம்ம சீக்கிரம் செஞ்சுட்டு முடிச்சிடணும். அப்போ வந்து நம்ம வந்து தண்ணீரை விரயம் பண்ணக்கூடாது. நம்ம குளிக்கும் போதும் சரி, நம்ம இது பா இது பாத்திரங்கள் தேய்க்கும் போதும் சரி, நம்ம ஒழு செய்யும் போதும் சரி, தண்ணீரை வந்து வேஸ்ட் செய்யக்கூடாதுங்கிறதுனால ரசூல்லா வந்து இளைஞர்களை போல ஒழு செய்யுங்க, அதாவது சீக்கிரமாக விரைவாக முடிச்சிருங்க, தண்ணீரை தேவையில்லாமல் விரயம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரசூல்லா வந்து ஒரு ஹதீஸ் சொல்லியிருக்காங்க, உண்ணுங்கள், பருகுங்கள், தர்மம் செய்யுங்கள், அணியுங்கள், அதிலே வீண் விரயம் செய்யாதீர்கள், பெருமை கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்ணுவது, பருகுவது, அணியிறது, உடை அணியிறதுலலாம் வீண் விரயம் சரி, தர்மம் செய்யறதுல என்ன வீண் விரயம் இருக்க போகுது? நம்ம தர்மம் செய்யறது நல்லது தானே, அது என்ன வீண் விரயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தர்மம் செய்வது எப்படி வீண் விரயம் ஆகும்? எப்படின்னா, ஒரு தாபு தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்கள்னு ஒருத்தவங்க வந்து ஐநூறு பேரிச்ச மரங்களை வந்து வளர்த்தாங்க. அப்போ அந்த ஐநூறு பேரிச்ச மரங்களும் நல்லா பழுத்துருச்சு, அதில் நல்லா நிறைய காய்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த காய்களை எல்லாத்தையும் அந்த பழங்கள் எல்லாத்தையும் ஒரே நாளில் வந்து பங்கு போட்டு ஊரில் இருக்க எல்லா மக்களுக்கும் பிரித்து கொடுத்துட்டாரு. ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்கு கூட வச்சுக்காம எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அப்போ தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் குடும்பத்துக்கு இல்லாமலும் தனக்கு இல்லாமலும் மற்றவங்களுக்கு தர்மம் செய்கிறதும் வந்து வீண் விரயமாக தான் சொல்ல சொல்லப்படுது. அப்போ ரச ஒரு ஒரு நிகழ்வு இதே மாதிரி வீண் விரயத்தை பற்றி நம்ம அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான், நம்ம மறுமையில் அதுக்கான கேள்வி கணக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு சம்பவம். அப்போ வந்து ரசூல்லா வந்து ஒரு நாள் மதிய வேலையில வந்து ரொம்ப பசியோடு இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து சுத்தமாக சாப்பாடே இல்லை. அதனால ரசூல்லா வந்து சரி வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வெளியே போயிட்டு இருக்கும்போது போயிட்டு இருக்க வழியிலே வந்து அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரசூல்லா கேட்குறாங்க, என்ன என்ன அபுபக்கர் அவர்களே என்ன பண்ணுறீங்க இந்த நேரத்தில் வெளியே அப்படின்னோடனே அவங்க அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எதற்காக வெளியே வந்தீங்களோ அதே காரணத்துக்காக தான் நானும் வெளியே வந்திருக்கேன் ரசூல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு ரசூல்லா கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ நடந்து போயிட்டே இருக்க வழியில ரெண்டு பேருமே வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்குறாங்க. அப்போ வந்து ரசூல்லா கேட்குறாங்க, என்ன உமர் அவர்களே நீங்கள் வந்து எதுக்காக இப்போ வந்து இந்த வேலையில வந்து வெளியே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் மீது ஆதை ஆணையாக நீங்க ரெண்டு பேரும் எதற்காக இப்போ வெளியே போறீங்களோ அதே விஷயத்துக்காக தான் நானும் வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து மூணு பேருமே எதற்காக வந்திருக்காங்கன்னா வீட்டில் உணவில்லை, பசியின் காரணமாக வெளியே வந்திருக்காங்க. அப்போ மூணு பேருக்குமே அபு ஹைசம் அல் அன்சாரி அவர்களோட ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்னு ஒரு நபித்தோழரோட வீட்டில் வந்து விருந்து. அப்போ போகிறாங்க, நல்ல சாப்பாடு, நல்ல விதவிதமான பேரிச்சம்பழங்கள், ரொட்டி, பால், தண்ணீர், நல்லா குளிர்ந்த தண்ணீர் அப்படின்னு நல்ல ஒரு விருந்து நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரசூல்லா சொல்கிறாங்க, மறுமை நாளில் வந்து விசாரணையின் போது இந்த இப்போ நம்ம சாப்பிட்ட இந்த அருட்கொடைகளை பற்றியும் நம்மளுக்கு வந்து அல்லாஹ் தாலா விசாரணை செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க, அப்போ வந்து இப்படி விசாரணை செய்வான் அப்படின்னா என்ன விசாரணை அப்படின்னா, நம்ம வந்து இவ்வளோ நேரம் சாப்பாடு இல்லாமல் இருந்தோமே, இப்போ நம்மளுக்கு அந்த அல்லாஹ் வந்து நம்மளுக்கு இந்த அருட்கொடையை கொடுத்துருக்கான், நம்மளுக்கு வந்து சாப்பாடை கொடுத்துருக்கான், இந்த சாப்பாட்டுக்கு வந்து நம்ம வந்து அல்லாஹ்க்கு வந்து நன்றி செலுத்துறோமா, அந்த சாப்பாட்டை நம்ம வீண் விரயம் செய்தோமா, அதை நம்ம சாப்பிட்டதை கொண்டு நம்மளுக்கு கிடைச்ச அந்த எனர்ஜி, அந்த இதை வந்து சக்தியை வந்து நம்ம வந்து நல்ல விஷயங்களுக்கு செலவு செய்தோமா, இல்லை அந்த சக்தியை வீண் விரயம் செய்தோமா, இதை குறித்து தான் அல்லாஹ் வந்து கேள்வி கேட்பாங்கிறது இப்படி வந்து ரசூல்லா சொல்லவும், அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, இதை குறித்து இது இதை பற்றி கூட அல்லாஹ் தாலா வந்து கேட்பான் நம்ம கிட்ட மறுமையில. ஏன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நஜீஸா வெளியே வந்துட போது, நம்ம குடிச்ச தண்ணி வந்து சிறுநீராக வெளியே வந்துட போது, இதுல இருந்து இதுல என்ன இருக்கு, இதையுமா அல்லாஹ் கேட்பான் கேள்வின்னொன்னே. அப்போ வந்து ரசூல்லா சொன்னாங்க, இவ்வளோ நேரம் நீங்க வந்து சாப்பாடு இல்லாம பசியோட இருந்தீங்க, அல்லாஹ் தாலா இப்போ உங்களுக்கு அந்த சாப்பாடை கொடுத்துருக்கான், நீங்க வந்து வயிறு நிரம்ப சாப்பிட்ருக்கீங்க, அப்போ அந்த நியமத்துக்கு அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்க தானே செய்வான் மறுமையில அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடு, நம்ம குடிச்ச தண்ணி, நம்ம பண்ற எல்லா விஷயங்களுக்குமே அல்லாஹ் தாலா கேள்வி கேட்பான். நம்ம சரியான விதத்துல செலவு செஞ்சிருக்கோமா, இல்லை தேவையில்லாம வீண் விரயங்கள் செஞ்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா கேள்வி கேட்பான். அதனால நம்ம வந்து தேவையில்லாம வீண் விரயம் செய்யறதை தடுத்து கொள்றது நல்லது. இப்போ வந்து அதே மாதிரி வந்து தண்ணீர், உணவு, உடை இதுல மட்டும்தான் வீண் விரயமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்த நியமத்துக்கள் என்ன எல்லாத்தையுமே வந்து நம்ம தேவையில்லாம செலவு பண்ணால் அது வந்து வீண் விரயம் தான். அப்போ அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்த நியமத்துக்கள்லேயே பெரிய நியமத்து வந்து காலமும் நேரமும். அப்போ வந்து இது வந்து தமிழ்லேயே ஒரு பழமொழி இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும், காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காலம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ப்ரிஷியஸ் ஆனது, ரொம்ப பொன்றா பொன் பொன் போன்றது. அப்போ அதை நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அல்லாஹ் தாலா நமக்கு வந்து அந்த காலத்தை கொடுத்துருக்கான். நம்மளுக்கு ஒரு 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 நொடி போனால் கூட அதை நம்மளுக்கு திருப்பி கிடைக்காது. அப்போ அந்த காலத்தை கூட நம்ம வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நேரத்தை வந்து நம்ம சரியான விதத்தில் வந்து பயன்படுத்தி ஒழுங்கான விதத்தில் இபாதத்துகள் செஞ்சு அல்லாஹ் தாலா வணங்கி நம்ம வந்து நல்ல ஈமானுடையவர்களாக இருக்கணும். அதையும் வீண் வீண்மடிக்கக்கூடாது. இதுல வந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இஸ்லாம் சமூகமும் சரி, நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க தமிழ் சமூகமும் சரி, நம்மளை வந்து தேவையில்லாமல் வீண் விரயம் செய்யாதீங்க, எதுவாக இருந்தாலும் கரெக்டான மு முறையில் வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்களை வீண் விரயம் செய்யாமல் நல்லபடியாக செலவு செய்து மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று கூறுவதற்கு துவா செய்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.